உங்களோட ஐஃபோன் தொலைஞ்சிருச்சு, உங்களோட நண்பர்கள் யாராவது எடுத்துட்டாங்க பாஸ்போர்ட் தெரிஞ்சவங்க, அல்லது நீங்கள் பஸ்ஸில் எங்கேயும் போய்க்கல விட்டுட்டு வந்துட்டீங்க, இல்லாட்டி எங்கேயாவது விட்டுட்டு வந்துட்டீங்க, யாராவது ஒரு ஆள் உங்களோட ஐஃபோன் எடுத்து உங்களோட தனிப்பட்ட ஃபோட்டோஸ் வீடியோஸ் உள்ள போய் பார்க்க போகிறாங்க, இல்லாத ஏதாவது முக்கியமான டேட்டாக்கள் உள்ள வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் யாராவது பார்க்க போகிறாங்க என்று சொன்னால் அதுக்குன்னு சொல்லி ஐஃபோன் ஒரு செட்டிங் இருக்குது. எல்லாருக்கும் ஐஃபோன் பயன்படுத்த ஆசை தான், ஆனால் உள்ளே என்னென்ன செட்டிங் இருக்குன்னு தெரியாது. சும்மா நாங்கள் ஐஃபோன் வச்சுக்கொண்டு ஆசைப்பட்டு வாங்கினா சரி, அதுக்குள்ளே என்னென்ன சிஸ்டங்கள் இருக்குன்னு சொல்லி பெருசாக தெரிஞ்சு கொள்ள தேவையில்லை தானே. ஸோ தெரிஞ்சவங்க இந்த வீடியோ இக்னோர் பண்ணுங்கள், நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க. தெரியாதவங்க வீடியோ போய்ட்டு உள்ளே பாருங்கள். ஸ்டோலன் டிவைஸ் ப்ரொடெக்ஷன் சொல்லி ஒரு செட்டிங் இருக்குது, அதை நீங்கள் கட்டாயம் ஆன் பண்ணி வைங்க. அதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஃபேமிலியர் லொக்கேஷன் சொல்லி நீங்கள் வேலைக்கு போகிற இடம், உங்களோட வீடு, அந்த இடங்களை தவிர்த்து மற்ற இடங்கள் எல்லாம் அந்த செக்யூரிட்டி வேலை செய்யும். அல்லது கீழே பாருங்கள் ஆல்வேஸ்ன்னு சொல்லியிருக்கு, எல்லா இடத்துலையும் அது வேலை செய்யும். எப்படின்னு சொன்னால் உங்களோட கையிலேருந்து அந்த டிவைஸ் எங்கேயாவது தொலைஞ்சிட்டுன்னு சொன்னால் யாராவது கொண்டு போனால் என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் ரேஸ் பண்ண பார்ப்பாங்க, அல்லது அந்த பாஸ்கோட் அதை அடித்து உள்ளே போயிட்டு என்ன இருக்குது விஷயம் இருக்குன்னு சொல்லி எடுக்க பார்ப்பாங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்தில் கூட செக்யூரிட்டியை இந்த ஐஃபோன் கொடுக்கும். அவங்க எங்களோட பாஸ்போர்ட்டை பாஸ்கோடை வந்து அவங்க மாற்ற வலிக்கிறாங்கன்னு சொன்னால் அது எங்கிட்ட இருந்து அவங்கள்ட்ட இருக்குன்னு சொன்னால் அது ஐஃபோனே அதை மோர் செக்யூரிட்டி கொஷன்ஸை கேட்கும், ஃபேஸ் ரெகக்னிஷனை கேட்கும், ஃபிங்கரை கேட்கும், எல்லாத்தையும் கேட்டு அவங்கள மாற்ற விடாமல் செய்யும். அப்படி இல்லை பைபாஸில் உடைக்கணும்னு சொன்னால் அவங்க பாஸ்போர்ட்டை உடைச்சி உள்ளே போகலாம். ஐக்ளோடுக்குள்ளே போயிட்டு அவங்க ஐக்ளோடை மாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னு சொன்னால் அது கடைசி வரைக்கும் முடியாத காரியம். அதையும் அவங்க அன்லோட் சிஸ்டத்தில் காசு கொடுத்து அவங்க செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வளமை போல் ரேஸ் பண்ணி தான் பயன்படுத்த முடியும். ஸோ எந்த வகையில் பார்த்தாலும் இந்த ப்ரொடெக்ஷன் சிஸ்டத்தை நீங்கள் ஆன் பண்ணி வச்சிங்களா இருந்தால் எங்களோட ஐஃபோன் சேஃப். ஸோ அதை வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன். சின்ன ஒரு விஷயம், போயிட்டு அதை சிம்பிளாக ஆன் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணி விட்ருங்க, அவ்வளோதான். பிரியோசனமாக தான் உங்களோட உறவு நண்பர்கள் கையோட ஷேர் பண்ணி விட்ருங்க.
உங்களோட மொபைலில் செட்டிங்கில் வாங்க. செட்டிங்கில் வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டின்னு சொல்லி பாருங்கள். நீங்கள் ஸ்க்ரீனை மேலே இழுக்கும்போது இந்த இதில் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அடியில் போயிட்டீங்கன்னு சொன்னால் அங்கே ஸ்டோலன் டிவைஸ் ப்ரொடெக்ஷன் சொல்லி ஒரு விஷயம் இருக்குது, அதை தொடுங்க. இதை தொட்டு கட்டாயம் இதை நீங்கள் ஆன் பண்ணி வைங்க. அதோட சேர்த்து ஆல்வேஸ் வந்து வைங்க. மேலே இருக்கு பாருங்க அவே ஃப்ரம் ஃபேமிலி லொக்கேஷன் சொன்னால் அதை நீங்கள் வளமையாக பயன்படுத்துகிற வேலைக்கு போகிற இடம் அல்லது வீடுகளில் தவிர்த்து மற்ற இடங்கள்ன்றது நார்மலாக நீ அது தேவையில்லை, நீங்கள் அதை பாவிக்கணும்னு பயன்படுத்தலாம். ஆனால் ஆல்வேஸ்ன்னு சொல்லி வச்சிங்கன்னு சொன்னால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் உங்களோட ஃபோன் களவு போயிட்டோ இல்லை அது எங்கேயோ பஸ்ஸில் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இன்னொரு நபர் எடுத்து டக்குண்டாத அவருக்கு ஒரு பாஸ்வேர்ட் தெரிஞ்சிருந்தாலும் வைங்களேன், அவர் இப்போ எங்களோட ஃபோனோட பாஸ்வேர்ட் தெரிஞ்ச ஒரு இந்த ஃப்ரெண்டுன்னாலும் வைங்களேன், அவர் அதை சேஞ்ச் பண்ண முயற்சிக்கும் போது அது செக்யூரிட்டி நிறைய ப்ரைவசிக்குள்ளே கொண்டு போகும். அவர் அவரால் சேஞ்ச் பண்ண முடியாத அளவுக்கு. அப்படி அவர் பைபாஸில் போயிட்டு அதை உடைக்க பார்ப்பாருன்னு சொன்னால் அவரால் அந்த ஃபோனை யூஸ் பண்ண முடியாது. எங்களோட ஐக்ளோட் இல்லாமல் போகாது, ஆனால் ஐக்ளோட் லோக்கில் இருக்கும். ஸோ ஐக்ளோட்டையும் அவர் அன்லாக் பண்ணுறதுக்கு எங்கேயாவது காசு கொடுத்து அவர் ஃபோனை அன்லாக் பண்ணான்னு சொன்னால் அவர் ஐக்ளோட்டை ரேஸ் பண்ணி தான் அந்த ஃபோனை பயன்படுத்தக்கூடியா இருக்கும். ஸோ எல்லா பக்கத்தாலையும் எங்களுக்கு சேஃபாக இருக்கும். ஸோ இதனால் ஸ்டோலன் டிவைஸ் ப்ரொடெக்ஷனை வந்து கட்டாயம் நீங்கள் ஆன் பண்ணி வையுங்க. அதோட இந்த வீடியோவை உங்களோட உறவு நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.